வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். நம்ம எல்லாருமே இயற்கையோடைய அதிசயத்தை நம்ம கண்ணு முன்னாடி வந்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு கண்டங்கள் இருந்தது. இனி வரக்கூடிய நாட்களில் எட்டாவதாக ஒரு கண்டம் வந்து பிறக்க போகுது. இந்த எட்டாவது கண்டம் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, இந்த கண்டம் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியா மீது வந்து மோத போகுது அப்படின்றாங்க. இது வந்து மோத போகிறனால எப்படி நம்முடைய இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு உயரமான எவரெஸ்ட் சிகரம் வந்து இருக்கோ, அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே கேரள கடலோர பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு சிகரம் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடமே முழுக்க முழுக்கவே பார்த்தீங்கன்னா வந்து பனிக்கட்டிகள் நிறைந்த ஒரு பகுதியாக வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பல விஷயம் வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து உண்மையா, அதெல்லாம் பாசிபிளா, ஆளாளுக்கு அடிச்சு விட்றாங்களே, இதெல்லாம் உண்மையான்றது தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் போகிறது முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய ஆப்பிரிக்காவில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் வந்து ஏற்படுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நிலங்கள், அங்கே இருக்கக்கூடிய வீடுகள், அங்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா இடங்களையும் வந்து ஒரு விரிசல் வந்து உருவாக்குது. இந்த விரிசல் வந்து எங்கே இருந்தது அப்படின்னா, ஆப்பிரிக்காவுடைய மேற்பகுதி இங்கே அடிப்பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட ஒரு விரிசலாக இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து மைல்ஸ் நீளம் கொண்ட ஒரு மிகப்பெரிய விரிசல் வந்து உருவாகுது. ஸோ இந்த விரிசலை பற்றி விஞ்ஞானிகள் வந்து ரிசர்ச் பண்ணும்போது எல்லாரும் வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா, ஏதோ வந்து எர்த்குவாக் வரப்போகுது, அதன் விளைவாக தான் இந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லுவதுன்னு நினச்சாங்க. ஆனால் ரிசர்ச் பண்ணும்போது தான் ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கிது. என்ன அப்படின்னா, ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இரண்டு பிளேட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா பிளேட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அரேபியன் பிளேட்டு. பிளேட்டுன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பூமிக்கு அடியில் பார்த்தீங்கன்னா டெக்டானிக் பிளேட்ஸ்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கடியிலும் ஒவ்வொரு கண்டத்துக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி இந்த ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டெக்டானிக் பிளேட்ஸ் கிட்டத்தட்ட மூணு டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து ஒரே இடத்துல வந்து இருக்கிறனால தான் அங்கே வந்து அதிக அளவிலான இந்த எர்த்துக்குவாக்கு, சுனாமி இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுக்கவே பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு டெக்டானிக் பிளேட்ஸால் ஆனதுனால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான பிரச்சனை வந்து கிடையாது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நம்முடைய இந்திய பிளேட் போயிட்டு வந்து ஆசியன் பிளேட்ஸில் வந்து மோதுனதால இமயமலை வந்து உருவாச்சு. ஆனால் நம்ம இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயும் வந்து பிளேட்ஸுடைய பிளவுகள் வந்து இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த எர்த்குவாக் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இல்லை. ஆனால் இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆப்பிரிக்காவில் பார்த்தீங்கன்னா இரண்டு பிளேட்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் பிளேட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து அரேபியன் பிளேட்டு. இந்த அரேபியன் பிளேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பிரிக்கன் பிளேட்லேருந்து விலகி வருது. ஸோ இது விலகி விலகி வந்து என்ன ஆக போகுது அப்படின்னா ஒரு தீவாக வந்து மாறப்போகுதுன்றாங்க. இது தனி தீவாக வந்து மாறாது அப்படின்றாங்க பலர். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து தீவாக மாறி ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்படியே தன்னந்தனியே வந்து கடலில் வந்து அப்படியே அலமோதிட்டு இருந்தது. அந்த தீவுடைய மூவ்மெண்ட் வந்து எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா நம்முடைய இந்தியாவை நோக்கி இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இந்த தீவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர்ந்து வந்து இந்த அரேபியன் பிளேட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து நம்முடைய இந்தியா மீது வந்து மோதும். நம்முடைய இந்தியா மீது வந்து மோதுனா இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான பனி மலைகள் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்கிறாங்க. இது வந்து உண்மையாக அதுக்கான பாசிபிள்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து நம்முடைய பூமியை தாக்கி நம்முடைய பூமியை அழிப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஐந்து மில்லியன் இயர்ஸ் வரைக்கும் நம்ம இருப்போமான்றதே வந்து மிகப்பெரிய சந்தேகம். நம்மளை விட மிகப்பெரிய ஒரு உயிரினம் அப்படின்னா வந்து டைனோசர் வந்து சொல்லலாம். அதுவே பார்த்தீங்கன்னா வந்து பொசுங்கி போச்சு. நம்மளாக வந்து ஏமாற்றணும். ஏதாவது ஒரு இயற்கை பேரிடரால் நம்முடைய ஒட்டுமொத்த பூமியுமே அழிவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியாது. நம்ம குழந்தைங்க யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. பட் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஒருவேளை இந்த மனிதன் அப்படின்றவங்களே வந்து இல்லாமல் வேறு ஏதாவது புதுவிதமான உயிரினம் வந்து உருவாகி அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயம் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்குள்ள. ஸோ நம்ம எல்லாருமே வந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னாடி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது, எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகாதனால மிகப்பெரிய அளவிலான மேக்மா குழம்புகள், அதாவது வந்து என்ன எரிமலை வெடிப்புகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த அரேபியன் பிளேட்டும் அதேமாதிரி வந்து இந்த ஆசியன் அது ஆப்பிரிக்கன் பிளேட்டும் வந்து விலகிறதுனால ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆறு வந்து உருவாகும். ஸ்டார்டிங்கில் ஒரு ஆறாக மாறும். கடல் தண்ணி உள்ளே வரும்போது ஒரு ஆறாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனி ஒரு கண்டமாக மாறிய பிறகு அதை சுற்றி வந்து கடல் நீர் வந்து சூழும். அது ஒரு தனி தீவாக வந்து மாறும். தனி தீவாக மாறுறதோடு மட்டும் இல்லாமல் அது நம்ம மேலே வந்து அடித்து நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நிலப்பரப்பு பகுதியாக வந்து மாற போடுறோன்றது தான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. அடுத்தான் இதற்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்னா, இந்த டெக்டானிக் பிளேட்ஸுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எரிமலை குழம்புகள் வந்து இருக்குது. அதாவது நெருப்பு அந்த கடலில் பார்த்தீங்கன்னா வந்து அடியில் வந்து இருக்குது. ஸோ அந்த எரிமலை வெடிப்புகளால் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிளேட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகுது. ஸோ அந்த மேக்மா வந்து இங்கேயும் அங்கேயும் போகும்போது ஸோ அந்த மூவ்மெண்ட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட்ஸும் வந்து மூவ் ஆகுது. இதனால தான் இங்கே வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வந்து எழும்ப ஆரம்பிக்குது. இது தவிர நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து கட்டிகிட்டே இருக்கும். அதாவது வந்து வீடுகள் கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து புதுசு புதுசாக வந்து கட்டி மக்க பாப்புலேஷன் வந்து பெருகிட்டு போகிறனால ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நின்று பேசுன்றாங்க. அதனாலேயும் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் அதிகமாக வந்து வெயிட்ஸ் வந்து இருக்குது, லோட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா அதனாலேயே அந்த பகுதியில் ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து பிரியக்கூடிய தருவாயில், நல்லாக பிரியக்கூடிய தருவாயில் இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வருஷத்துக்கே வந்து பத்து மில்லிமீட்டருன்றாங்க, ரெண்டு சென்டிமீட்டருன்றாங்க. இதே இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு எர்த்து குவாக்கு அரேபியன் சீயில் ஆப்பிரிக்கன் சீயில் வந்து வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளவு வந்து உடனே வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்குது. ஏதாவது ஒரு சுனாமியோ இல்லை ஏதாவது ஒரு பூகம்பமோ ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடிய தருவாயில் இந்த பிளவுகள் மேலும் நீட்டிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பிளவுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வந்து நம்மளால் பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இருக்கிறது வந்து இன்னும் ஒரு நாற்பது வருஷம் இருப்போமோ ஐம்பது வருஷம் இருப்போமோ. ஸோ அந்த ஐம்பது வருஷத்துக்குள்ளே நடந்துச்சுன்னா நம்மளால் பார்க்கலாம், இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து பார்க்க முடியாது. யார் பார்ப்பாங்கன்னு நம்மளுக்கும் தெரியாது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.